அப்பா மகன் அந்த கருத்து வேறுபாடுகள் அந்த காலத்துல கம்மியாகுமா?
அது வந்து அகம் சார்ந்த கேள்வி.
ம்.
உங்களுடைய கேள்வி வந்து ஐந்து ஒம்பது.
ம்.
இப்போ ஒன்று ஐந்து ஒம்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த மூணு கிரகங்களையும் பாருங்களேன். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறாரு. மூணில் இருக்கிற சனி ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ராகு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கார்.
ம்.
குரு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் வீட்டில் இருக்கார். கேது வந்து ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கு. இது என்னத்தை காட்டுது அப்படின்னா, நான் சொல்கிறத நீ கேட்கல, இந்த பிரச்சனை ஓடிட்டுருக்கும். ஆனால் பாசம் இருக்கும், நேசம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் நெருங்கி வரலையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து இது வந்து ஆறாம் இடம், ஒன்பதாம் இடத்துக்கு ஆறாம் இடம் என்பது ஒருத்தர் வந்து விசுவாசமாக இருப்பாங்க, ஒருத்தர் வந்து கண்டுக்க மாட்டாங்க. இது பார்த்துக்கணும். ரெண்டாவது, பூர்வீகம் சார்ந்த வழக்குகள் நடக்கும். அந்த மாதிரி நடக்கிறவங்களுக்கு அது வந்து இழுத்துக்கிட்டு போயிட்டுருக்கும். பட் வழக்கு வந்து பூர்வீகம் சார்ந்து இவங்களுக்கு நன்மை செய்கிற இடத்துல தான் ராகு கேது இருக்குது. இப்போ கேதுவை பொறுத்தீங்கன்னா எட்டில் இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் கேது திசா புத்தி நடக்குதோ அவங்க வந்து இந்த இன்வால்மெண்ட்டுக்கு போகக்கூடாது, பூர்வீக பஞ்சாயத்துக்கு போகக்கூடாது, அல்லது பூர்வீகத்தில் ஈடுபாடு வைக்கக்கூடாது.
ம்.